எடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு சேர்மனை நாமினேட் பண்ணோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு 10 எக்ஸ் அஃபிஷியோ மெம்பர்ஸ் அவங்க நம்ம சொல்லுவாங்க. ஸ்டேட்லேருந்து ஒரு 19 ஸ்டேட் உறுப்பினர் பார்ட் டைம் மெம்பர்ஸ் 19 பேரும் சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் டிசைட் பண்ணுவாங்க. That is state நம்ம நாமினேட் பண்ண முடியாது. இந்த நம்ம ஆமாம், அவங்களே நாமினேட் பண்ணாங்க.
தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு ரெப்ரஸன்டேஷன் அது அவங்களே நாமினேட் பண்ணுவாங்க.
சில ஒரு சிஸ்டம் இருக்கு, ஒரு 19 பேர் பார்ட் டைம், இன்னொரு 3 வேறு. ஸோ இப்போ எப்படின்னா ஸ்டேட்டுக்கு ரெப்ரசன்டேஷனே நான் நேஷனல் மெடிக்கல் கவுன்சிலில் இல்லை, பார்ட் டைம் இருக்கு. ஜோக் என்னன்னு சொன்னான்னா 22 பார்ட் டைம் மெம்பர்ஸில் 22மே வேக்கண்ட் இருக்கு. சரி, ஸ்டேட் ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர் கூட இப்போ நேஷனல் மெடிக்கல் கவுன்சிலில் இல்லை. அந்த 10 எக்ஸ் அஃபிஷியல் மெம்பர்ஸ்ல 4 பேர் வேக்கண்ட்டு. 22 ஸ்டேட் அந்த பார்ட் டைம் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்ல 22மே vacant. So effectively chairman and ஒரு 6 எக்ஸ் அஃபிஷியல் மெம்பர்ஸ் தான் அந்த வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க NMC. So the point is, when most of the medical colleges are run by the states, when most of the hospitals, dispensaries and primary health centers are run by the states, states representation proper அங்கே இல்லாம என்ன நேஷனல் மெடிக்கல் கவுன்சிலில் நீங்கள் என்ன பாலிசி போட முடியும்? ஸோ என்னோட கருத்துங்க, அந்த நேஷனல் மெடிக்கல் கவுன்சில் ஆக்ட், அது கமிஷன் ஆக்ட், அது கம்ப்ளீட்டாக ஓவர் ஹால் பண்ணும். மத்திய அரசுலேருந்து சேர்மன் அவங்க போடட்டும், பரவாயில்ல. ஒரு 6 10 ஒரு 6 பேர் அவங்க போடட்டும். ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு நாமினி அங்கே இருக்கணும். That is 28 state இருந்தால் 28 states should nominate one person to the National Medical Commission to protect the state interest. இல்லாட்டி because it's essentially state subject. இது ஹாஸ்பிட்டல்ஸ் டிஸ்பென்சரிஸ் எல்லாம் ஸ்டேட் சப்ஜெக்ட். ஸ்டேட் சப்ஜெக்ட்ல போய் நீங்க ஒரு ஆளு அங்கே இல்லாம நாங்கள் பார்ட் டைம்னு சொல்லிட்டு அதுல கூட எல்லா போஸ்ட்டும் வேகண்ட்டை வச்சுட்டு இருந்தீங்கன்னா எப்படி அது not correct.
மக்களுக்கு அதனால என்ன பாதிப்பு? இப்ப நிறைய ஆயுஷ்மான் பாரத் அதெல்லாம் நிறைய கொண்டு வர்றாங்க.
இல்லை, அது நீங்க தமிழ்நாட்டில் இருக்க வியாதி வேறங்க, அஸ்ஸாம்ல இருக்க வியாதி வேற, குஜராத்ல இருக்க வியாதி வேற, அங்கே வேற. அண்ட் இந்த ஹெல்த் மெசேஜிங் கூட அந்தந்த லாங்குவேஜ்ல இருக்கணும். நீங்க ஏதோ நான் சொன்ன பாருங்க, ஜனனி சுரக்ஷா யோஜனா நீங்க போட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்காரனுக்கு சுத்தமா புரியாது, கேரளால புரியாது, கர்நாடகாவில் புரியாது, நார்த் ஈஸ்ட்ல புரியாது. So health messaging term called disease burden. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு ஒரு விதமான வியாதிகள் இருக்கும். ஸோ அந்த ஸ்டேட்டுக்கு தான் தெரியும். இப்போ தமிழ்நாட்டில் எந்த ஒரு காலாசரன் ஒரு வியாதி இருக்குங்க, தமிழ்நாட்டில் அந்த வியாதியே இல்லை, அது ஒரிசால இருக்கு, ஒடிசால இருக்கு. நீங்க தமிழ்நாடு மெடிக்கல் புக் சிலபஸ்ல காலாசர் பத்தி சொல்லி கொடுத்தா என்ன யூஸ்? அது பிரயோஜனம் இல்லை. ஸோ அந்தந்த ஸ்டேட்ல என்ன வியாதிகள் இருக்கோ, அந்தந்த ஸ்டேட்டுக்கு மக்களுக்கு எந்த மொழியில எந்த விதமா சொன்னா புரியுமோ, because health is also partly preventive, not only curative. நம்ம prevention is better than கியூருங்கிற மாதிரி மக்களுக்கு நம்ம அட்வைஸ் கொடுக்கணும், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் அடிக்கடி போய் டாக்டர்ஸை பாருங்க, இந்த ப்ரிவென்டிவ் மெசேஜஸும் நிறைய இருக்கு. ஸோ ஹெல்த்ல messages should be in the local language. So இதெல்லாம் நீங்க ஹெல்த் ஸ்டேட் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் வந்து அவங்க அங்கே சண்டை போட்டு வாங்க என்ஷூர் பண்ணுவாங்க. யாரு அந்த தமிழ்நாட்டிலேருந்து ஒரு என்எம்சியில் ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் இருக்கா அப்படின்னா சண்டை போடுவாங்க. நீங்கள் எல்லாமே மத்திய அரசு நாமினேட்டட் மெம்பர்னா அது அவங்க எல்லாம் வேக்கண்டாக இருந்தால் சண்டை போடுறதுக்கு யாருமே இல்லை. Nobody to take care of state rights.
Okay, sum up பண்ணிடுவோம். கடைசியாக ஒரு 3 கேள்வி.
Yeah,
ஒன்று, தமிழ்நாடு இன்னைக்கு முன்னேறி இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்?
டூ ப்ராட் கொஸ்டினுங்க, பல காரணம் இருக்கு. ஒன்று, I would say Tamil Nadu has better human capital. Human கேபிட்டல்னா அந்த there are two types of capital. One is physical capital, another is human capital. Physical capital roads, bridges, buildings, port, airport, அதெல்லாம். இதெல்லாம் யூபி பீகார்ல நல்ல ரோட்ஸ் இருக்கு, நல்ல இது இருக்கு, என்ன பிரமாதமா இருக்கு. ஆனா human capital is poor compared to Tamil Nadu. Human capital consist of three பார்ட்ஸுங்க. ஒன்று education, second health, third is social values. Social value. Tamil Nadu இந்த மற்ற ஸ்டேட்ஸோட எஜுகேஷன்லையும் முன்னேறி இருக்கு, ஹெல்த்லேயும் முன்னேறி இருக்கு, அண்ட் சோஷியல் வேல்யூஸ்லையும் முன்னேறி. சோஷியல் வேல்யூஸ்னா சோஷியல் ஜஸ்டிஸ். ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் சோஷியல் ஜஸ்டிஸ் இருக்கு, ரேஷனலிசம் இருக்கு, சயின்டிஃபிக் டெம்பர் கொஞ்சம் அதிகம். மற்ற எங்கேயோ நிறைய மூட நம்பிக்கை ஆட்கள் இருக்காங்க, பட் கொஞ்சம் அதை மற்றவங்களுக்கு கம்பேர் பண்ணால் we are better. So இதனால என்ன ஆகுதுன்னா our human capital is better. A country will progress only when its human capital is better. நான் Germany and Japan நீங்கள் எடுத்தீங்கன்னா 1945ல கம்ப்ளீட்லி டெஸ்ட்ராய்டு. யார் ஜெர்மனி அண்ட் ஜப்பான் ஒன்றுமே இல்லை. ஆனால் 1960 20 இயர்ஸ்ல அவங்க மறுபடியும் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு கண்ட்ரிஸ் ஆயிட்டாங்க. எப்படி? உண்மை இல்லை. அவங்க human capital is very good. Whereas நம்ம நிறைய African countries and Asian countries எல்லாம் இத்தனை ஆண்டாயும் அவனை இம்ப்ரூவ் ஆகல. ஏன்னா அவனுக்கு ஒன்னா எஜுகேஷன் சரியில்லை, இல்லாட்டி ஹெல்த் இது சரியில்லை.
ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் விட்டுருவோம், பீகார், உத்தரப்பிரதேஷ் எக்கச்சக்கமான ஸ்கீம்ஸ் கொடுக்குறாங்க, ஏன் முன்னேறல சார்?
நீங்க பிஆர் சொல்றப்ப ஞாபகம், சாரி அந்த பாயிண்ட் எனக்கு மறந்து போச்சு. நிறைய பேருக்கு இது தெரியாது. தமிழ்நாடு ஹியூமன் கேபிட்டல் முன்னேறதுக்கு அடித்தளம் போட்டது நம்ம காமராஜர் தான் 1954லேருந்து. அவர் அன்னைக்கு தமிழ்நாட்டில் ஹெல்த்துக்கும் அவர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாரு, ஹியூமன் எஜுகேஷனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாரு. ப்ளஸ் பெரியார், காமராஜ் இவங்க எல்லா திராவிடியன் பார்ட்டிஸ் எல்லாம் இந்த சோஷியல் ஜஸ்டிஸ் மூவ்மெண்ட்னால எல்லாருமே படிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ எல்லாருமே முன்னேறினாங்க. தமிழ்நாட்டில் எல்லா கம்யூனிட்டிஸுமே முன்னேறிருக்கு. ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டிஸ் தான் முன்னேறிருக்குன்னு சொல்ல முடியாது, எல்லா கம்யூனிட்டிஸும் முன்னேறிருக்கு. இது ஒரு முக்கியமான இன்ட்ரெஸ்டிங் ஸ்டாட்டிஸ்டிக்குங்க. 1961ல Bihar was the poorest state in the country. ஆச்சரியம் இல்லை, அது நீங்க கண்டுபிடித்தனமா நீங்க சொல்லலாம், யாவது poorest state in the கண்ட்ரினா Bihar 1961ல. Tamil Nadu was one of the poorest states in the country. அப்போ it was in the bottom half, a few places above Bihar. I hope நான் சொல்றது புரியுது நினைக்கிறேன். That is Tamil Nadu கூட 1961ல ஏழை மாநிலங்கள்ல ஒன்றா இருந்தது. அந்த நீங்க வரிசையா அரேஞ்ச் பண்ணீங்கன்னா பாட்டம் ஹாஃப்ல தமிழ்நாடு இருந்தது, பீகாருக்கு ஒரு 4-5 இடத்துக்கு மேல இருந்தது. 60 ஆண்டுகளுக்கு அப்புறம் 2021ல Tamil Nadu is in the top 3. எது எடுத்தாலும் டாப் 3. பீகார் எங்க இருக்கு? இன்னும் பாட்டம்ல தான் இருக்கு.
60 ஆண்டுல அவன் கொஞ்சம் கூட நகரல. அது காரணம் என்னன்னா, Tamil Nadu by focusing on improving the human capital, human capital தான் முக்கியங்க. There is, உங்களுக்கு நீங்களே ஒரு கம்பெனி நடத்துறீங்க, வேற ஏதாவது பண்றீங்கன்னா உங்க சப்பார்டினேட்ஸ், உங்க நல்ல டீம் இருந்தால் நீங்க நல்லா பண்ணுவீங்க. டீம் நல்லா இல்லாட்டி நீங்க என்ன பண்ணி என்ன யூஸ்? ஸோ இவர் சொல்ற மாதிரி யூபியில், பீகார்ல, மத்திய பிரதேஷ்ல இங்கே நீங்க என்ன பிரமாதமான ரோடு கட்டாலும் சரி, என்ன ஹைவே போட்டாலும் சரி, எவ்வளவு பணம் கொடுத்தாலும் சரி, என்ன இண்டஸ்ட்ரி போட்டாலும் சரி, இண்டஸ்ட்ரி யாரும் போக மாட்டான் அந்த என்ன போட்டாலும் சரி, unless you improve the human capital, unless you improve, அவர் சொன்னார் அப்போ என்ன இன்ஃபென்ட், தமிழ்நாட்டில் இன்ஃபென்ட் மார்டாலிட்டி ரேட் IMR ரொம்ப லோ அப்படின்னாரு. அந்த மாதிரி unless your human capital is improved, the state cannot develop. அது as simple as that. Tamil Nadu developed only because of its focus. அது தெரிஞ்சோ தெரியாமையோ, என்ன அது பிளான் பண்ணி பண்ணாங்களா பிளான் பண்ணாம பண்ணாங்களா தெரியல, பிளான் பண்ணி தான் பண்ணாங்கன்னு நான் நினைக்கிறேன். Kamarajar gave importance to health and education. மற்ற கவர்மெண்ட்ஸும் ஃபாலோ பண்ணாங்க. யாராவது டிஎம்கே, ஏடிஎம்கே எல்லாமே they followed it broadly. Periyar and அந்த சோஷியல் ஜஸ்டிஸ் மூவ்மெண்ட்னால எல்லாருமே தமிழ்நாட்டில் படிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த இது மற்ற ஸ்டேட்ஸ்ல அது இல்லை. That's why Tamil Nadu is advanced.
ஐஏஎஸ்லாம் பாத்தீங்கன்னா யூபி, பீகார், மத்திய பிரதேசத்துல எக்கச்சக்கமானவங்க பாஸ் ஆகி வர்றாங்க.
அது அகைன் சி, அதுல யூபி பீகார்ல அங்க எப்படின்னா இந்த எலிட்ஸ்னா அவங்க தேர் வெரி குட். அங்க இந்த பீகார்ல இருக்கிற எலிட்ஸ் உயர் ஜாதினாரு, உயர் கிளாஸ்னாரு, தேர் வெரி குட்.
உயர் ஜாதியினர் அல்லது மேல் தட்டு,
தமிழ்நாட்டுல இருந்து ஐஏஎஸ்ல வரவங்களோட அங்கே ஜாஸ்தி வராங்க. பட் ஒரு you judge state not by how the elites are, that is ஒரு you judge by how the average person is. That is the average person of Tamil Nadu is better than the average person of Bihar or better than the average person of UP. அந்த ஆவரேஜ் நம்ம எப்பவுமே ஆவரேஜ் தான் பார்க்கணும். இவன் நம்ம ஆளுங்க கூட சொல்றது உண்டு, இந்தியன்ஸ் எல்லாம் பெரிய பெரிய பதவியில் இருக்காங்க யூஎஸ்ஏல, Microsoft chief Indian, Google chief Indian, World Bank chief Indian. That is of no use. பெரிய பதவியில் நீங்க என்ன பார்க்கணும், அந்த ஆவரேஜ் இந்தியன் தர நம்ம உயர்த்திருக்கோமா, அதுதான் நீங்க பார்க்கணும். இதுல ஒரு ஆமா, இங்க இந்தியாவில் இருக்க ஆவரேஜ் இந்தியன்.
இந்தியால வாழ்ற ஆவரேஜ் இந்தியனை சொல்றீங்களா?
இதுல ஒரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் டேட்டாங்க, நிறைய பேருக்கு தெரியாது. இந்த ஆவரேஜ் இந்தியன் எது வரைக்கும் படிச்சிருக்காங்க நீங்க சொல்லுங்க பார்க்கலாம், யாரும் சொல்லுங்க பார்க்கலாம், எவ்வளவு எது வரைக்கும் படிச்சிருக்காங்க ஆவரேஜ் இந்தியன்? That is, நான் யூஜி படிச்சிருப்பேன், நீங்க பிஹெச்டி பண்ணிருப்பீங்க, அவரு 10ஆம் கிளாஸ் படிச்சிருப்பாரு, அவர் 5ஆம் கிளாஸ் படிச்சிருப்பாரு. ஓவரால் இந்தியாவில் ஆவரேஜ் போட்டீங்கன்னா எவ்வளவு படிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? 7ஆம் கிளாஸ் தான். The average Indian is only studied only up to 7th standard. So 7th standard படிச்சவங்களை வச்சு நீங்க என்ன பெருசா சாதிக்க முடியும்?
Human capital is not good enough and health சரியில்லைன்னு இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க. யூபியில் இந்த கோவிட் டைம்லலாம் டெஸ்ட் பண்ணுறது கூட ஃபெசிலிட்டி இல்லைங்க. தமிழ்நாட்டில் நல்லா இருக்கு. யூபிலலாம் நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல, டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்லாம் பண்ண முடியும். மற்ற இடத்துல டெஸ்ட்டே பண்ண முடியாது. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் கேவலமாக இருக்கும். நாய் படுத்துட்டு இருக்கும் அந்த பெட்டில், எலியெல்லாம் குழந்தைகளை கடிச்சு இது பண்ணும். So unless you improve the health, education and social values, social வேல்யூஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ரிஃபார்ம் மூவ்மெண்ட் இருக்கணுங்க. We are lucky to have that movement. State cannot develop, India also cannot develop. India இப்போ டெவலப் கண்ட்ரி ஆகணும்னா we have to focus on human கேபிட்டலுங்க. நீங்கள் வெறும் ரோடு போட்டு பிரிட்ஜ் போட்டு பிரயோஜனம் இல்லை. அவர் பணத்தை நீங்கள் அள்ளி அள்ளி கொடுத்தாலும் பிரயோஜனம் இல்லை. You have to improve the human capital.
நிறைவு செஞ்சிடலாமா? ரொம்ப நன்றி சார், ஏராளமான கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டீங்க.
Thank you. பொறுமையாக கேட்டதுக்கு ரொம்ப thanks.